இன்றைக்கி கார்த்திகை 18ங்க. நம்ம இன்றைக்கி ஆடி மாதம் விதைச்ச அவரை கொடிகள் எல்லாமே நமக்கு இன்றைக்கி காய்கள் கொடுத்துருக்கு. நம்ம இதை தான் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நம்ம அந்த ஆடி மாதம், இந்த தை மாதம் ப்ளஸ் கார்த்திகை மாதம், இந்த மூணுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்னென்னா நம்ம வந்து ஆடி படத்தில் விதைக்கிற காய்கறிகள் எல்லாமே வந்து நமக்கு கார்த்திகை மாதத்துக்குள்ளே நமக்கு வந்து அறுவடைக்கு வரும், முதல் அறுவடைக்கு வரும். அதுக்கப்புறம் நமக்கு தை மாதம் வரைக்குமே நமக்கு அந்த காய்கள் வந்து நிறைய வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த இயற்கை நமக்கு எவ்வளோ விஷயம் நிறைய பண்ணுது, அதுக்கு நம்ம நன்றி செலுத்தும் விதமாக தான் நம்ம இந்த கார்த்திகை திருநாளும் ப்ளஸ் நமக்கு தை திருநாளும் கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை திருநாள் அப்போ நம்ம வந்து இந்த தீபம் ஏற்றி நம்ம இயற்கைக்கு நன்றி செலுத்துகிறோம். ப்ளஸ் நம்ம தை திருநாள் அப்போ நம்ம வந்து வீட்டில் விளையிற, அதாவது நம்ம தோட்டத்தில் போட்ட காய்கறிகள் எல்லாமே வந்து காய்களை பறித்து நம்ம அதை சமையல் செஞ்சு இயற்கைக்கு திரும்ப நன்றி செலுத்தும் விதமாக நம்ம அதை பண்ணுறோம். நம்ம இந்த இயற்கையோட ஒன்றி வாழணுன்றது தான் நமக்கு இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலோட மெயின் ஃபோக்கஸான விஷயம். நம்ம எப்பயுமே வந்து தோட்டத்தில் விளையிற காய்கறிகளை வந்து நம்ம பறித்து பாரம்பரியமாக அந்த விஷயங்களை செய்கிறது தான் நம்ம இந்த கிராமங்களில் நடைமுறையில் ஃபாலோ பண்ணுற விஷயம். நம்ம வீட்லேயும் அப்படி தான், நம்ம கிராமங்களில் எப்பயுமே இதை தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம பறித்து சமையல் செஞ்சு இன்றைக்கி நம்ம படைக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி.